உற்சாகமான நாளை விரும்பி சலிப்பான நாட்களை வெறுக்கீங்களா? அப்படியேனா மாலில் மார்க்ஸ் பீகிள சந்திக்க வாங்க. பிரேக் டைம் ஃபைம் போகலாம். இதோ மார்க்ஸ் பீகிள், நம்ம ஊரின் மிகவும் குஷியான நாய்க்குட்டி. இன்று அவன் உற்சாகம் நிறைந்த நாளுக்கா மாலுக்கு செல்கிறான். முதல் நிறுத்தம் பொம்மை கடை. ராட்சத டெடி பியர்களையும் பளபளக்கும் பொம்மை கார்களையும் பார்த்தவுடன் மார்க்ஸின் கண்கள் மின்னுங்கின. அடுத்து உணவு அரங்குல சுவையான விருந்துக்கான நேரம். மார்க்ஸ் ஒரு சுவையான நாய்க்குட்டி பிஸ்கட்டை மகிழ்ச்சியுடன் மென்னு தின்று வாலையும் ஆட்டுறான். ஓ, பாருங்க, செல்லப்பிராணி ஆடை அணிவிப்பு. மார்க்ஸ் பளபளக்கும் வெள்ளுடன் ஓடுபாதையில் கம்பீரமாக நடந்து ஒரு நட்சத்திரம் போல ஜொலிக்கிறான். நான் முடிவில் மார்க்ஸ் ஒரு விளையாட்டு சவாரியில காற்றுல காதுகள் படபடக்க விளையாடுறான். என்ன ஒரு அற்புதமான நாள்! மார்க்ஸ் பீகிளுடன் அடுத்த சாகசத்துக்காக ஆவலுடன் காத்திருக்கேன்.